அன்பானவர்களே, எமது உதவும் கரங்கள் சார்பில் உங்களுக்கு நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உதவும் கரங்களானது இதில் நீங்கள் பார்க்கிற 60 பேருக்கு மேற்கொண்ட நபர்களுக்கு நாம் மாதம் அரிசி கொடுத்து, அவர்களுக்கு உடை கொடுத்து, உணவு கொடுத்து அவர்களை பராமரித்து வருகிறது உதவுங்கரங்கள். இவரை நீங்கள் பார்க்கிறீர்கள். இவர் ராஜசேகர். இரண்டு கால்களும் இவருக்கு கிடையாது. இவருக்கு நாம் மாதம் அரிசியும் மல்லிகை பொருட்களும் இவருக்கு நாம் வாங்கி கொடுத்து வருகிறோம். இவரை நீங்கள் பார்க்கிறீர்கள், காசி. இவருக்கு ஒரு கையும் ஒரு காலும் வராது. இவரை நாம் நமது இல்லத்துக்குள்ளே இல்லாமல் வெளியே வைத்து இவரை நாம் பராமரித்து வருகிறோம். இவர் பெயர் ஐயா பிள்ளை. இவரை ஒரு வீடு எடுத்து நாம் தங்க வைத்து அங்கு அவருக்கு மாதம் அரிசி, பருப்பு, எண்ணெய் மேற்கொண்டு வாங்கி கொடுத்து இவரை நாம் பராமரித்து வருகிறோம். இங்கே பார்க்கிறீர்கள், இவர் பெயர் சொக்கலிங்கம். இவருக்கு வாயும் பேச முடியாது, காதும் கேட்காது. ஆளை பார்த்தீங்கன்னா வாட்டச்சாட்டமாக இருப்பார், ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஆகவே இவருக்கு குடும்பமாக நாம் தத்தெடுத்து இவர்களை நடத்தி வருகிறோம். இவரை நீங்கள் பார்க்கிறீர்கள். இவர் பெயர் கண்ணன். இவர் ரோட்டோரங்களிலே மனநிலைமை பாதிக்கப்பட்டு சுற்றித் திரிகிறார். இவரை நாம் பராமரித்து வருகிறோம். இவர் பேர் அப்பாஸ். இவருக்கும் மனநிலைமை சரியில்லை. இவரையும் நாம் பராமரித்து வருகிறோம். இவர் பெயர் சுந்தர். இவரும் மனநிலைமை பாதிக்கப்பட்டு வருகிறார். மற்றும் இந்த உதவுங்கரங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். இந்த QR கோடை நாங்கள் காண்பிக்கிறோம். அவைகளிலே உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.